மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மாமன்னர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களின் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தொன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு பாமக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மாமன்னர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களின் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தொன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆனையூர் பகுதியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மதுரை கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் மாவட்ட செயலாளர் அழகர்சாமி தலைமையில் ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்டத் தலைவர் சேகர், மாவட்ட துணைத் தலைவர் காசிராஜன் மற்றும் மலை ராஜ் போசு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.